வணக்கம். திருவாதிரை களி. மார்கழி மாதத்தில் திருவாதிரை திருநாளன்று இறைவனுக்கு படைக்கும் நிவேதனமான திருவாதிரை களி செய்யும் முறையை பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: பச்சரிசி 2 கப், பாசிப்பருப்பு அரை கப், நெய் 6 டீஸ்பூன், வெல்லம் 2 கப் பொடித்து வைத்து கொள்ளவும், தேங்காய் துருவல் 1 கப், முந்திரி பருப்பு 10, ஏலக்காய் தூள் 1 டீஸ்பூன். பச்சரிசியையும் பாசிப்பருப்பையும் மிதமான தீயில் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கொள்ளவும். பின்பு இரண்டையும் சேர்த்து ரவை பதத்திற்கு பொடித்து எடுத்துக்கொள்ளவும். முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து எடுத்துக்கொள்ளவும். அடிகனமான பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணீர் விட்டு பொடித்து வைத்துள்ள அரிசி பருப்பு கலவையை சேர்த்து வேக விடவும். அரிசி பருப்பு கலவை நன்கு வெந்து வரும்போது பொடித்து வைத்துள்ள வெல்லத்தை போட்டு நன்கு கிளற வேண்டும். பின்பு தேங்காய் துருவல், ஏலக்காய் தூள், முந்திரி பருப்பு போட்டு கிளறிவிட்டு நெய் சேர்த்து கலந்து நன்கு கிளறி இறக்க வேண்டும். சுவையான திருவாதிரை களி தயார். இந்த களியுடன் காய்கறி கூட்டு சேர்த்து சாப்பிட மிகவும் சுவையாக இருக்கும். மேலும் இது போன்ற இனிப்பு வகை குறிப்புகளை தெரிஞ்சுக்க Penmani டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.